காவியம் பாடவா காதலே.
சரோமா,
வாங்க ஆனந்த்.
என்ன சரோ, சூட்கேஸ் இருக்கு, துணி எடுத்து வச்சிருக்கியோ?
ஆமா ஆனந்த், எங்க வீட்டுக்கு போகணும்னா துணி வேணும்ல. சீமந்தம் முடிஞ்சோடனே நாங்க போயிருவேன். அதுக்கு தான் என் துணியெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் ஆனந்த்.
சரோ, அப்படின்னா என் கூட உனக்கு இருக்க பிடிக்கலையா?
ஆனந்த், எதுக்கு இப்படி பேசுறிய ஆனந்த்?
இல்ல சரோ, நீ என்னை விட்டுட்டு போறேன் போறேன்னு சொல்றல்ல.
ஆனந்த், நான் என்ன தூரத்துல போறேன்? எங்க அம்மா வீட்டுக்கு தானே போறேன், பக்கத்துல தானே இருக்கு. தினமும் அங்க வந்து பாருங்க ஆனந்த்.
சரோ, நீ பக்கத்து வீட்டுக்கு போனாலும் எனக்கு என்னமோ என்னை விட்டு ரொம்ப தூரமா போற மாதிரி இருக்கு சரோ.
ஆனந்த், நீங்க எதுக்கு இப்படி நினைக்கிறீங்க? எங்க வீட்டுல வந்து தினமும் பாருங்க ஆனந்த்.
இல்ல சரோ, நான் வீட்டுக்குள்ள வந்தாலே நீ தான் இருப்பா. அதுவும் இந்த ரூம்ல எப்பவுமே உட்காந்துருப்பா. நீ இல்லாம இந்த வீடு ஒரு மாதிரி இருக்கும் சரோ. ராத்திரி படுத்தா தூக்கமே வராது தெரியுமா?
ஆனந்த், அப்படின்னா இனி இங்கே இருன்னு சொல்ல வரீங்களோ?
நீ தாங்க இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டியே சரோ.
நான் இருக்க முடியாதுன்னு சொல்லல ஆனந்த். உங்க அம்மா பேசுற பேச்சு தான் எனக்கு தாங்கவே முடியல. என்னை மட்டும் இல்லாம எங்க அம்மையும் பேசிட்டாவே. அதுக்காகவே நான் எங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன் ஆனந்த். நீங்க இந்த ஒரு விஷயத்துல மட்டும் என்னை இங்க இருக்க சொல்லி கட்டாயப்படுத்தாதங்க ஆனந்த். குழந்தை பிறந்து 2-3 மாசம் கழிச்சு நான் இங்க வந்துருவேன் ஆனந்த்.
என்ன சொல்ற சரோ, 3 மாசமா?
ஆமா ஆனந்த், 3 மாசம் கழிச்சு தான் வருவேன். குழந்தை பிறந்த உடனே எப்படி இங்க வந்து இருக்க முடியும்? எங்க அம்மானா என்னையும் குழந்தையும் நல்லா பாத்துக்கிடுவாங்க. அம்மா எப்படி பாப்பாவே?
சரோ, நான் பாத்துக்கிட்டே சரோ, குழந்தை பிறந்தோடனே இங்க வந்துடான். உன்னையும் என் பிள்ளையும் பார்க்காம நான் எப்படி இருப்பேன்?
ஆனந்த், இதுக்கு தானே சொல்லியிருக்கேன். நான் என்ன ரொம்ப தூரத்துலயே இருக்கேன், பக்கத்துல தானே இருக்க போறேன் ஆனந்த். நினைச்சா நீங்க உடனே ஓடி வந்துடலாம். இந்த மாதிரி பேசுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆனந்த்.
சரி சரோ, நான் எதுவும் சொல்லல.
ஆனந்த், கவலைப்படாதுங்க ஆனந்த். தினமும் எங்க வீட்டுக்கு வாங்க, இல்லைன்னா அங்கேயே வந்து இருந்துருங்க. எங்க வீட்டுல யாரு உங்களை என்ன சொல்ல போறாவ? வேணா உங்க துணியை பெட்டியில எடுத்து வைக்கட்டுமா?
வேண்டாம் சரோ, எங்க அம்மா யாசுவா நான் இங்கே இருக்கேன்.
உங்க அம்மைக்கு பயந்துட்டு தானே வர மாட்டேங்கிறிய?
இல்ல சரோ, நானும் உங்க அம்மா வீட்டுல வந்திருந்தா உங்க அம்மைக்கு கஷ்டம் தானே. நான் எப்பயாவது டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து பாக்க என்ன?
சரி ஆனந்த். ஆனந்த் பாவம், நான் போறதை நினைச்சு ரொம்ப கவலைப்படியாரு. இவர் ஒருத்தருக்காக தான் இந்த வீட்டை விட்டு போக கூடாதுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அத்தை பேசின பேச்சுல எனக்கு கண்டிப்பா போயே தீரணும்னு ஆசை வந்துட்டு. ஆனந்த் ரொம்ப பாவம். ஹலோ செல்லம்மா, ராகதிகா, என்னக்கா? செல்லம்மா, மைனி வீட்டுக்கு போய் அந்த நெட்டச்சி மாட்டி விடலாம்னு சொன்னேன்ல, போவோமா? ஐயோ, என்ன சனிய சட போடுது. நம்மள கூட்டிட்டு போனாலே அதுல இருந்து கோத்து விட்டுட்டுல ஓடி வந்துடும் இந்த பொம்பளை. எம்மா, இது கூட போய் மறுபடியும் மாட்டிக்கிட கூடாது. என் புருஷன் இந்த வீட்டுல இருக்க கூடாதுன்னு அடிச்சு துரத்திடுவாரு. ஹலோ செல்லம்மா, லைன்ல இருக்கியா இல்லையா? ராசதிகா, லைன்ல தான் இருக்கேன். சொல்லுங்க செல்லம்மா, நான் கேட்டதுக்கு என்ன நீ பதில் சொல்லல? மைனி வீட்டுக்கு போய் அந்த நெட்டச்சி மாட்டி விட்டுருவோமா? ஏக்கா, மாட்டி விடலாம்க்கா. ஆனா மைனி உங்களுக்கு எப்படி தெரியும் கேட்டா என்ன சொல்வீங்க?
இந்த மாதிரி பரோட்டா வாங்கி கொடுத்தா அதை தின்னுட்டு அவளுக்கு ஒண்ணுமே செய்யலன்னு சொல்லுவியே. அப்புறம் மைனி நம்ம ரெண்டு பேர் காட்டியும் பிடிச்சு வெளியே தள்ளிடுவாங்கக்கா. அதையிட்ட சொல்லணும்னா ஸ்ட்ராங்கான ஆதாரம் இருக்கணும். சொல்லுமா, நான் இது யோசிக்காம போயிட்டேனே. ஆமா, இப்ப என்ன பண்றது? ராசத்தியக்கா, அந்த சரோஜா மாசமா இருக்கும்போதே மைனி தலையில தூக்கி வச்சு டான்ஸ் ஆடிட்டு இருந்தது. இப்போ ரெண்டாவது மருமகளும் மாசமாயிட்டா. அத கையிலே பிடிக்க முடியாது ராசாத்தியக்கா. நம்ம என்ன சொன்னாலும் நம்பவும் மாட்டாவ. அதனால தகுந்த ஆதாரம் நம்மளுக்கு வேணும். ஆதாரத்துக்கு இப்ப எங்க போறது? அவ வயித்துல பிள்ளை இல்லைன்னு நம்ம என்ன ஸ்கேனா பண்ணி காட்ட முடியும்? அந்த நெட்டச்சி வாயினாலேயே உண்மையை ஒத்துக்கிட வைக்கணும்க்கா. அதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிங்க. இப்ப நம்ம ரெண்டு பேர் மட்டும் அங்க போய் நின்னோன்னு வச்சுக்கிடுங்களேன், மைனிக்கு மேல மேல சந்தேகம் தான் வரும். நம்ம போய் சொன்னாலும் நம்ப மாட்டாவ, அவ்வளவுதான் நம்புவாவ. வேற ஏதாவது ஐடியா இருந்தா யோசிங்கக்கா. செல்லம்மா, நீ சொல்றது சரிதான். மைனி சரோஜாக்கு வளகாப்பு வச்சிருக்கோன்னு போன் பண்ணா உனக்கு பண்ணாவளா? இல்லக்கா, அந்த பொம்பளை தான் என்கிட்ட பேசுறதே இல்லையே. நான் என்னவோ பெரிய தப்பு பண்ணிட்ட மாதிரி என்கிட்ட பேசாம கிடக்கு. அதனால நானும் பேசுறது இல்லக்கா. செல்லம்மா, அப்படின்னு உனக்கு விஷயம் தெரியாதோ? நாளைக்கு சரோஜாக்கு வளகாப்பு. மைனி என்கிட்ட சொன்னா உன்கிட்ட சொல்லலையோ? அதையும் உன்கிட்ட சொல்லிருப்பாவில்ல நான் நினைச்சேன். சொல்லலக்கா, என் புருஷன்ட்ட சொல்லிருப்பாவில இருக்கும். சரி செல்லம்மா, வளகாப்புக்கு வந்திருக்கோன்னு இன்னைக்கு கிளம்பி போவோமா? அவிய வீட்டுல போய் இருந்தாதான் எப்படி அவளை மாட்டி விடலான்னு ஐடியா கிடைக்கும். இங்க உட்காந்துட்டு எதையுமே யோசிக்க முடியாது செல்லம்மா. ராசத்தியக்கா, நான் இப்ப கிளம்பி வந்தானே என் புருஷன் நீ ஆசுவாரே. நீங்க வேணா போய் கண்டுபிடிங்கக்கா, நான் இங்கேயே இருக்கேன். செல்லம்மா, நீ வராம எப்படி எனக்கு எதுவுமே யோசிக்கவே தோணாது செல்லம்மா. நீ என் கூட இருந்தாதான் எனக்கு டக்கு டக்குன்னு ஐடியா வரும். இந்த பொம்பளை வேற என் வாழ்க்கை கெடுக்கிறதுக்கு வா வான்ல கூப்பிட்டுட்டு இருக்கு. என்ன பண்ணி தொலைக்க? அங்க போய் அந்த நெட்டச்சியை மாட்டி விடணும்னு தான் எனக்கு ஆசையா இருக்கு. ஆனா அனுஷ்கா பாக்கு இது தெரிஞ்சா எங்க வீட்டுக்குள்ள இருக்கவே விட மாட்டாப்ல. பேசாம அவியலையும் கூட்டிட்டு போயிட்டானே. வாழைக்காப்புக்கு நிறைய வேலை இருக்கு, போவோம்னு சொல்லுவோம். ஹலோ ராசாத்தி அக்கா, என்ன செல்லம்மா? ஏக்கா, நான் என் புருஷனை கூட்டிட்டு வரேக்கா. தனியா போக முடியாதுல, அவிய அக்கா வீட்டு விசேஷம். அதனால அவிய கூட தான் வர முடியாது. நான் என் புருஷனை கூட்டிட்டு வரேன். உங்களால உங்க புருஷனை கூட்டிட்டு வர முடியாது. அத்தானை கூப்பிட்டேன்னா சின்னக்கா வந்தாதான் வருவேன்னு சொல்லுவாரு. அதனால நீங்க எப்படி இருந்தாலும் தனியா தான் வந்தாகணும். நீங்க கூப்பிட்டதுனால நானும் அதே மாதிரி தனியா வந்துட முடியாதுக்கா. நான் என் புருஷனை கூட்டிட்டு ஜோடியா பைக்ல தான் வருவேன். வைக்கட்டுமாக்கா? மைனி வீட்டுல சந்திப்போம். இந்த பொம்பளை புருஷனை மதிக்கவே மதிக்காது. அது பாட்டுக்கு எங்கனாலும் போவும் வரோம். நம்மளும் அதே மாதிரி இருக்க முடியுமா? அவர்கிட்ட சொல்லாம போனா ரெண்டு மிதி மிதிப்பாரு. என்னாலேயே ஒளிஞ்சு போன்னு துரத்தி விட்டுருவாரு. இதெல்லாம் எனக்கு தேவையா? பேசாம அவரே கூட கூட்டிட்டு போயிருவோம். அப்பயாவது என்ன அடி மிதியில இருந்து தப்பிக்க முடியுதான்னு பாப்போம். அனுஷ்காப்பா, நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். செல்லம்மா எப்ப பார்த்தாலும் என்னை குத்தி குத்தி காமிச்சிட்டு தான் இருக்கா. எல்லாம் என் தலையெழுத்து. என் புருஷன் அவ கழுத்துல தாலி கட்டினார்ல, அதனாலதான் இவெல்லாம் இப்படி பேசியா. இவ மட்டும் தான் புருஷன் கூட ஜோடி போட்டுட்டு வருவாளோ? நான் போக மாட்டேனா? இன்னைக்கு நானும் என் புருஷன் கூட சோடி போட்டுட்டு போவேன். இவன் மூஞ்சி கொண்டு போய் எங்க வைக்கான்னு நானும் பாக்கேன். யோ தொப்பி, ஐயோ இப்படி கூப்பிட்டா அவரு வரமாட்டாரே. நம்ம வீட்டுல இருக்கிற நினப்புல எல்லாம் கூப்பிட்டு தொலைச்சிட்டேன். அன்பா போய் கூப்பிடுவோம். சரி, இந்த மனுஷன் என்ன இப்படி ரெண்டு பொம்பளை பிள்ளைல ஆடுறத உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காரு? சரியில்லையே, அந்த தொப்பி மண்டை போன மாதிரியே போயிருவாரோ இவரும். இவரை அடிக்கடி வாட்ச் பண்ணணும். அனுஷ்காப்பா.
என்ன
அனுஷ்காப்பா, டிவி பாத்துட்டு இருக்கீங்களோ?
போட்டோ எப்படி தெரியுது?
தெரியுதுங்க தெரியுது, டிவி பார்க்க மாதிரி தான் தெரியுது. உடனே திரும்பிட்டாரு. அப்படியே அந்த ஆட்டோ இவருக்கு அவ்வளவு முக்கியமா இருக்கு. அனுஷ்காப்பா.
என்ன செல்லம்மா?
அனுஷ்காப்பா, சரோஜாக்கு வளகாப்பாமே அப்படியா?
ஆமா, உனக்கு எப்படி தெரியும்?
அது வந்து அன்னைக்கு நான் உங்க மைனி வீட்டுக்கு போயிருந்தேன்ல.
என்னது, ஏன் மைனி வீடா?
இல்ல இல்ல, எனக்கு மைனி, உங்களுக்கு அக்கா. அவிய வீட்டுக்கு போயிருக்கும் போது சொல்லிட்டு இருந்தாவங்க, அதான் உங்ககிட்ட கேட்டேன். சரோஜாக்கு வளகாப்பு வச்சிருக்காங்களோ?
ஆமா, 7வது மாசம் வளர்க்கா போய்க்கலாம்.
சரிங்க, அவிய வீட்டுல ஏகப்பட்ட வேலை இருக்கும்ல, நம்ம இன்னைக்கே போவோமா?
வேண்டாம் செல்லம்மா, நாளைக்கு காலையில போனா போதும். அதுவும் நான் மட்டும் போயிட்டு வரேன், நீ வீட்டுல இரு.
என்னது வீட்டுல இருக்கணுமா? வீட்டுல இருந்தா அங்க நடக்கிறது எனக்கு எப்படி தெரியும்? அனுஷ்காப்பா.
என்ன செல்லம்மா?
அனுஷ்காப்பா, உங்க அக்காக்கு யாருங்க இருக்கா? அவங்க வீட்டுல நல்லது கெட்டதுன்னா நம்ம தானே முன்னாடி நின்னு நடத்தணும். நம்மளே மூணாவது மனுஷங்க மாதிரி ஃபங்க்ஷன் அன்னைக்கு போனா என்னங்க அர்த்தம்? உங்க அக்கா எந்த ஃபங்க்ஷன் வச்சாலும் நம்மள தாங்க முதல்ல எதிர்பார்ப்பாவ. அதுலயும் முக்கியமா உங்களை எதிர்பார்ப்பாவ. நீங்க போனாலே போதும், அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, வளகாப்புனா ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும். உங்க அக்கா எப்படி ஒத்தையில எல்லா வேலையும் பாப்பாவ? வாங்குங்க, நம்ம உங்க அக்கா வீட்டுக்கு போவோம்.
செல்லம்மா, நீ அங்க வராண்டா, நானே நாளைக்கு தான் போலான்னு இருக்கேன். போய் உள்ள ஏதாவது வேலை இருந்தா பாரு.
ஏங்க நீங்க எதுக்கு இப்படி சொல்றீங்கன்னு எனக்கு தெரியும். நான் சரோஜா கருவை கலைக்க பார்த்துட்டு என்னங்க இப்படி எல்லாம் சொல்றீங்க? நான் அந்த மாதிரி எதுவுமே செய்யலங்க. என்னை ஏன் தான் யாருமே நம்பவே மாட்டேங்கிறீங்களோ தெரியல. நானும் எத்தனை தடவை தான் சொல்றது, நான் அப்படி எந்த தப்புமே செய்யலன்னு. ஏங்க நம்ப மாட்டேங்கிறிய? இது என்ன அடுத்த வீட்டு விசேஷமா? உங்களோட சொந்த அக்கா வீட்டு விசேஷங்க. உரிமையா நம்ம தான் முதல்ல போய் அங்க இருக்கணும். பாவம் உங்க மைனி அன்னைக்கு நான் போகும்போது என்ன தெரியுமா சொன்னாவ? என் வீட்டுல விசேஷம் எடுத்து வச்சிருக்கேன், வீட்டுல வந்து வேலை பார்க்க யாரு இருக்கான்னு கேட்காவ. நான் இருக்கேன் அப்படின்னு ஆறுதலுக்கு சொல்லிட்டு வந்தேங்க. ஆனா நீங்க என்னடானா கூட்டிட்டு போக மாட்டேங்கிறிய. உங்க அக்காவே எல்லாத்தையும் மறந்துட்டாவ, நீங்க தான் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுட்டே இருக்கீங்க.
அப்படியா எங்க அக்காவே சொன்னாலோ?
ஆமாங்க, வேணும்னா உங்க அக்கா கிட்ட போன் போட்டு நான் வரணுமா வேண்டாமான்னு கேளுங்க, அவியலே சொல்லுவாங்க.
சரி செல்லம்மா, அப்ப பையில துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பு. 2 நாள் எங்க அக்கா வீட்டுல போய் இருந்துட்டு வருவோம்.
சரி அனுஷ்காப்பா.
செல்லம்மா.
என்ன
நீ கேக்குறதுனால உன்னை நம்பி கூட்டிட்டு போறேன். அங்க போய் உன்னால ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அதோட மொத்தமா உன்னைய தலைமொழிகிருவேன்.
ஐயோ அனுஷ்காப்பா, என்னால ஒரு பிரச்சனையும் வராது. இந்த ஃபங்க்ஷனுக்கு எல்லா வேலையும் நானே செய்ய போறேன், நீங்க பாத்துட்டே இருங்களேன். ஒரு தடவை எப்படியோ என் மேல தெரிஞ்சு தெரியாம ஒரு பழி விழுந்துட்டு, இதுக்கு மேலதான் இந்த செல்லமை யாருன்னு நீங்க பார்க்க போறீங்க. ஏங்க
என்ன ராசாத்தி?
ஏங்க என் அண்ணன் மருமக இருக்கால சரோஜா, அவளுக்கு 7வது மாசம் வளகாப்பு பண்ணி அவளாங்க.
அதான் சொன்னியே நாளைக்கு தானே?
ஆமாங்க, நாளைக்கு தான் வளகாப்பு. நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கே போவோங்க.
வேண்டாம் வேண்டாம், நாளைக்கே போவோம்.
ஏங்க எங்க அண்ணனும் மைனியும் மாறி மாறி போன போட்டு இன்னைக்கே வந்துருங்கன்னு சொன்னாவ. எப்படிங்க போகாம இருக்க முடியும்? அது என்ன அடுத்த வீடா? என் அண்ணன் வீடுங்க. எங்க அண்ணன் வீட்டுல ஒரு விசேஷம்னா நம்ம தானே முதல் ஆளா போய் நிக்கணும்.
நாளைக்கு போனா போதும் ராசாத்தி, எல்லாரும் போவோம்.
ஏங்க ப்ளீஸுங்க, இன்னைக்கே போவோம். என் அண்ணன் வீட்டு விசேஷம், நம்மளே முன்னுக்கூட்டி போலன்னா வேற யார் போவா? ப்ளீஸுங்க போவோங்க. நான் வரலன்னா எங்க அண்ணன் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பான். போன் போட்டு கிளம்பிட்டேலா கிளம்பிட்டேலான்னு இதோட 3 தடவை கேட்டுட்டான் வேற. ப்ளீஸுங்க கூட்டிட்டு போங்க.
சரி சரி போவோம். மீனு, மீனுக்குட்டி.
அவ எதுக்கு?
என்னது அவ எதுக்கா?
ஏங்க அவ எதுக்கு அங்க? அதுவும் எங்க வீட்டு விசேஷத்துக்கு. நம்ம ரெண்டு பேரும் தான் புருஷன் பொண்டாட்டியா ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஜோடியா போனா நல்லா இருக்கும். இப்படி 3 பேரா போனா எங்கேயாவது நல்லா இருக்குமாங்க? அது மட்டும் இல்ல, எங்க சொந்தக்காரவியெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு வருவாவ. எல்லாரும் ஒரு மாதிரி பேசுவாங்கங்க. அதுக்கு தான் சொல்றேன், இவ எதுக்காங்க, நம்ம மட்டும் போவோம்.
ராசாத்தி அவளும் எனக்கு பொண்டாட்டி தான்.
அதுக்கு ரெண்டு பொண்டாட்டிய கூட்டிட்டு போனா பாக்குறவியெல்லாம் என்ன நினைப்பாவ? கேவலமா காரி துப்புவாவ. உங்களை மட்டும் இல்ல, என்னையும் சேர்த்துதான். இது என்னோட சொந்தக்காரவிய வீட்டு ஃபங்க்ஷன், இதுக்கு போய் இவ்வளவு கூட்டிட்டு போனா நல்லா இருக்குமா? வேணா, நாளைக்கு வந்து சாப்பிட்டுட்டு போக சொல்லுங்க. இல்ல இப்ப வராட்டியும் பரவாயில்ல, இங்கேயே இருக்கட்டும், நம்ம மட்டும் போவோம்.
ராசாத்தி என்ன பேச்சுல அதிகாரம் தெரியுது?
இல்லங்க, எங்க வீட்டு ஃபங்க்ஷன்ல இவள கூட்டிட்டு போய் நின்னா எல்லாரும் என்னங்க சொல்லுவாங்க? என்னையும் தப்பா பேசுவாவ, உங்களையும் தப்பா பேசுவாவ, எங்க அண்ணன் மனசு உடைஞ்சு போயிருவாங்க. அதுக்குதான் சொல்றேன், இப்ப வேண்டாம், நம்ம மட்டும் போவோம்.
போனா 3 பேரும் போவோம், இல்லைன்னா நீ மட்டும் போயிட்டு வா.
ஏங்க அக்கா பாவங்க தான் கேட்கவல்ல, இது அவிய வீட்டு ஃபங்க்ஷன் தானே, எனக்கு வர்றதுக்கு இஷ்டம் இல்ல. நீங்க அக்காவை கூட்டிட்டு போயிட்டு வாங்குங்க.
மீனுக்குட்டி நீ வராம நான் எப்படி போவேன்?
ஏங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு எனக்கு வர்றதுக்கு இஷ்டம் இல்ல, நீங்க அக்கா கூடவே போயிட்டு வாங்க.
அப்படிலாம் சொல்லக்கூடாது மீனுக்குட்டி, நீ கண்டிப்பா வரணும்.
சரி, நான் அப்படியே வரதா இருந்தாலும் நாளைக்கு வாரேன். நீங்க இப்ப அக்காவை கூட்டிட்டு போயிட்டு வாங்க. என்னதான் இருந்தாலும் அவியல தானே ஊரறிய உலகறிய கல்யாணம் பண்ணிக்கிட்டியே. இப்படி நம்ம 3 பேரா போனா என்ன ஏதுன்னு அவியல கேட்க தான் செய்வாங்க. அவியலுக்கு கஷ்டமா இருக்கும்ல. போயிட்டு வாங்குங்க.
ம், சரி மீனுக்குட்டி, நீ சொல்றதுனால அவளை கூட்டிட்டு போறேன்.
இவ சொன்னாதான் இவர் கேப்பாரோ? என் அண்ணன் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிரட்டு, அதுக்கப்புறம் தான் இவருக்கு இருக்கு.